சட்டகளம் செய்திகள்.
வணக்கம். நரசிங்க கூட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றியம் நரசிங்க கூட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழாவிற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ப. பூமாரி தலைமை வகித்தார். துணைத் தலைவர் மு. சந்தனமாரி, சத்துணவு அமைப்பாளர் இரா. முனீஸ்வரி முன்னிலை வகித்தனர். தலைமையாசிரியர் ச. கிறிஸ்து ஞானவள்ளுவன் அனைவரையும் வரவேற்றார். மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கல்வியில் சிறப்பிடம் பெற்றவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள், பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டன. விழாவில் கல்விக்குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், ஊர் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பள்ளி இடைநிலை ஆசிரியை இரா. ஜெசிந்தா நன்றி கூற விழா இனிதே நிறைவு பெற்றது. தொடர்ந்து தலைமையாசிரியர் நம்மிடம் கூறுகையில், இந்த ஆண்டு லீப் ஆண்டாக வருவதால் அதற்குரிய விழாவை சிறப்பாக செய்து வருவதற்கும் மாணவ மாணவியரை ஊக்கப்படுவதற்கும் கல்விக்கூடத்தை சிறப்பாக அமைப்பதற்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நன்றி, வணக்கம்.